பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தமிழக முதல்வர் ஸ்டாலின் இன்று கோவைக்கு வந்தடைந்தார். அதனைத் தொடர்ந்து உக்கடம் முதல் ஆத்துப்பாலம் வரை புதிய மேம்பாலம் மற்றும் பல்வேறு அரசு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று கோவை அரசு கலைக்கல்லூரியில் நடைபெறும் விழாவில் தமிழ் புதல்வன் திட்டத்தை மாநில அளவில் துவக்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட உள்ளது. இவ்விழாவின் ஒரு பகுதியாக பாரதியார் பல்கலைக்கழகத்தில் ரூபாய் நாற்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள உயிரியல் துறை மற்றும் சமூக அறிவியல் துறை ஆகிய துறைகளுக்கான புதிய கட்டிடங்களை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து உக்கடத்திலிருந்து பொள்ளாச்சி, பாலக்காடு, பேரூர், செல்வபுரம் ஆகிய பகுதிகளுக்கு விரைந்து செல்லும் வகையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ரூபாய் நானூற்றி எண்பத்தி ஓரு கோடி மதிப்பில் ஆத்துப்பாலம் முதல் உக்கடம் சந்திப்பு வரை மூன்றரை கிலோமீட்டர் தூரத்திற்கு கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தை முதல்வர் ஸ்டாலின் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தொடர்ந்து கன்னியூரில் கலைஞர் கருணாநிதியின் சிலை திறப்பு விழாவில் பங்கேற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.